அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் எண்பத்தொம்போது, செய்யுள் எழுபத் எண்பத்தி ஏழு, சான்றோர் செய்கை என்பதில் வரக்கூடிய ஏழாவது பாடல் இது. இறப்ப எமக்கு ஈது இழிவரவு என்னார், பிறப்பின் சிறியாரை சென்று பிறப்பினால் சாலவும் மிக்கவர் சார்ந்து அடைந்து வாழ்பவே தால அடைக்கலமே போன்று. ஏதோ ஒரு சூழ்நிலை, பிறவியால் உயர்ந்த குலத்திலே பிறந்தவர்கள் தம்மை விட சிறிய குலத்தில் பிறந்தவர்களை சார்ந்து வாழ வேண்டிய நிலைமை வருகிற பொழுது அடகு வைத்த பொருளை போன்று தங்களை உணர்வார்கள். அவர்களுடைய பெருமையை இழந்து வாழ வேண்டுமே என்பதற்காக தங்களை விட தாழ்ந்தவர்களிடம் சார்பு நிலை எடுத்து வாழ வேண்டி இருக்கிறதே என்று எண்ணுகிற போதே தங்களை அவர்கள் அஃறிணை பொருளாகவே நினைத்து பெருமையின்றி வாழ்வார்கள் என்று சொல்லுகிற பாடல். பொதுவாக பிறப்பினால் பெருமை இல்லை என்று நாம் சொல்லுகிறோம். அவரவர்கள் செய்கையினால்தான் சிறப்பு என்று சொல்லுகிறோம். ஆனால் அந்த காலத்தில் சமுதாயத்திலே ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிற போது ஒரு குடும்பமானது மிகப்பெற்ற பெரிய குடும்பம் என்றோ, தலைமையானவர்கள் என்றோ, சிறந்தவர்கள் என்றோ, அடுத்த சில குடும்பங்கள் தாழ்ந்தவர்கள் என்றோ எண்ணப்பட்டிருக்கக்கூடும். அந்த சூழ்நிலையிலே பெருமையாக வாழ்ந்த அந்த குடும்பம் இழிநிலை எழுதுகிற பொழுது தங்களை விட தாழ்ந்தவர்களிடம் சென்று அடைக்கலம் சென்று வாழ வேண்டிய நிலை இருக்கிற பொழுது தங்களை அவர்கள் அக்ரணியாகவே நினைத்துக் கொள்வார்கள், பெருமையின்றி வாழ்வார்கள் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். இறப்ப எமக்கு ஈது இழிவரவு இன்னார், பிறப்பின் சிறியாரை சென்று பிறப்பினால் சாலவும் மிக்கர் மிக்கவர் சார்ந்து அடைந்து வாழ்பவ வாழ்பவே தால அடைக்கலமே போன்று. நன்றி, வணக்கம்.